Hallelujah. Praise the Lord. இந்த காலவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுக்காக பேசுகிற தீர்க்க தரிசனமான வார்த்தையை பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்கள் உள்ளத்தை கவனிக்கிறவராக இருக்கிறார். நேற்று இரவு வரைக்கும் இருந்த சூழ்நிலைகளை மாற்ற வல்லவராக இருக்கிறார். உங்களோடு போர் செய்து கொண்டிருக்கிற யுத்தங்களை கர்த்தர் ஓய பண்ணும்படிக்கு உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும்படி தேவன் வல்லமுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. மனம் கலங்காதிருங்கள். உங்கள் கரத்தை தேவன் பிடித்திருக்கிறார். நீங்கள் எங்கும் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மாத்திரம் நம்பியிருக்கும் பொழுது உங்களை சுற்றி இருக்கிற சகல நெருக்கங்களில் உங்களை விடுவித்து உங்களை கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்த வல்லவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. இந்த காலைவேளையில் உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை பார்த்து ஜெபிக்க போகிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசேவின் மூலமாய் கர்த்தர் யோசுவாவுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி யோசுவாவை திடப்படுத்தி தம்முடைய பெரிய பொறுப்பை இருபத்தஞ்சு லட்சத்துக்கு அதிகமான ஜனங்களை கானான் தேசத்தில் நடத்துவதற்கான ஒரு பொறுப்பை கொடுக்கிறதற்கு முன்பாக அவனை திடப்படுத்தி தைரியப்படுத்தி பேசுகிற மூன்று காரியங்களை பார்ப்போம். முன்னாய் போகிறவர் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தர் நமக்கு முன்பாக இன்றைக்கு போகிறவர். சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு முன்பாக இதுவரைக்கும் நிறைய பிரச்சனைகள், நிறைய வேதனைகள், நிறைய வியாதிகள், கடன் பிரச்சனைகள், தாண்ட முடியாமல், மீள முடியாமல், சில காரியங்களை செய்ய முடியாமல், சில காரியங்களை ஜெயம் எடுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களைத்தான் கர்த்தர் அதிலே நிறுத்தி அவர் உங்களுக்கு முன்பாக போக போகிறார். அல்லேலூயா. உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில கூட பாருங்கள், எத்தனையோ தடைகள் முன்பாக இருக்கலாம். குழந்தை பாக்கியத்துக்கு தடை, ஏற்ற துணைக்கு தடை, உங்கள் வாழ்க்கையில இதுவரைக்கும் வீடு கட்ட முடியாத தடை, நிறைய பிரச்சனைகள் வந்து சேர வேண்டிய ஆசீர்வாதங்களுக்கு தடை. கவலைப்படாதிருங்கள். உங்களை குறித்து தான் ஆண்டவர் திட்டம் பண்ணி உங்கள் மேலே ஒரு தரிசனத்தை வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகள் மேல் ஒரு திட்டத்தை வைத்துதான் முன்னே போகிறவர். கர்த்தர் முன்னே போனால் தடை விலகும், கோணல் செவ்வையாகும், சகல பிசாசு திட்டங்களை முறித்து போடுவார், எல்லா தடைகளை நீக்கி போடுவார். கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்னே போக வேண்டும் என்று நீங்கள் வாஞ்சித்து ஒப்பு கொடுங்கள். அன்றைக்கு ஆண்டவர் அதே யோசுவா முன்பாக போனார். யோர்தான் பிளந்து போனது, எரிகோ மதில் உடைந்து போனது. முப்பத்தி ஒரு ராஜாக்கள் மேல் ஜெயம் கொடுத்தார். மனம் கலங்காதிருங்கள், எதை குறித்து பயப்படாதிருங்கள். உங்களுக்கு முன்பாய் போகிறவரை நோக்கி பாருங்கள், விசுவாசத்திலே பின்பற்றுங்கள். அது மாத்திரமல்ல, கூட இருப்பார். ஆமேன். எந்த பலவீனம், எந்த பிரச்சனை, எந்த போராட்டத்திலும் உங்களோடு யாரும் இல்லை என்று கலங்காதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் கூட இருக்கிறார். நான் உன்னோடு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். எவ்வளவு சூழ்நிலையின் மத்தியிலும் உங்களோடு அவர் இருப்பார். உங்களை அவர் வழி நடத்துவார். நீங்கள் யாரையும் பார்க்காதிருங்கள், எதையும் பார்த்து சோர்ந்து விடாதிருங்கள். உங்களோடு இருக்கிற கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள். கர்த்தரை விசுவாசத்தோடு கூட ஆராதியுங்கள். கர்த்தரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பியுங்கள். உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கைவிடாதிருப்பார், விட்டு விலகாதிருப்பார். மனம் கலங்காதிருங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய ஆவியானவர் அன்றைக்கு யோசுவாவோடு இருந்தவர் இன்றைக்கும் கூட இருந்து ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கண்களை மூடப்போகிறோம். ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார். எவ்வளவு பிரச்சனைனாலும் எவ்வளவு சூழ்நிலைனாலும் உங்களோடு இருந்து உங்களுக்கு முன்பாக செல்லுகிறவரை நோக்கி இப்பொழுது பார்க்க போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, நீர் இந்த காலை வேளையில ஒவ்வொருவரோடு நீர் பேசியிருக்கிற நல்ல வார்த்தைக்காக நன்றி. இந்த வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையின் முன்பாக சென்று இதுவரை இருந்த கோணலை, இதுவரை இருந்த எல்லா பிரச்சனைகளை, தடைகளை, பயமுறுத்துற காரியங்களை, வியாதி படுக்கையை, போராட்டங்களை, சத்துருக்களுடைய திட்டங்களை முறித்து போட்டு நீர் கொடுத்திருக்கிற உம்முடைய திட்டம் சித்தத்தின்படியான ஆசீர்வாதங்கள், விடுதலைகள், வேலைகள், சம்பாத்தியங்கள், ஊழியங்கள், ஆவிக்குரிய வாழ்க்கை சகலத்திலும் ஒரு அற்புத விடுதலை கொடுத்து நடத்தும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் ஆண்டவரை மிக மிக மேன்மையாக கடந்து வர ஜெபிக்கிறோம். அத்தனை பேரையும் கர்த்தர் தொடுவீராக. ஆண்டவரே, எல்லா நிலையிலும் கூடவே இருந்து நடத்துகிறவரை நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்தும், ஆசீர்வதியும். நீர் ஒவ்வொரு நாளும் கைவிடாமல் விட்டு விலகாமல் இருக்கிறதை நாங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு உம்மையே நம்பியிருந்து உம்மையே நோக்கி பார்த்து ஜெபிக்க, துதிக்க, ஆராதிக்க உம் பக்கமாய் நாங்கள் வர உதவி செய்யும். எல்லா பாவம், குறை, குற்றங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி உமது பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் மாற்றி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பயம், கலக்கம், திகில் விலகி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. விட்டு விலக மாட்டார், கைவிட மாட்டார்.